அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். நாங்கள் ஸ்தாபிக்கப்பட உள்ள ஸ்ரீ சாயி சர்வசக்தி சுய விழிப்புணர்வு தியான பீடத்தில் நம்முடைய ஷிரடி பகவானுடைய பாத கமலத்தில் மானசீகமாக அமர்ந்து கொண்டு அவர்களுடைய புனித வேத நூலான சாய் சரித்திரத்தில் இடம்பெற்றுள்ள அனைத்து விதமான மறைஞான விளக்க உரைகள், அற்புத அனுபவங்கள், மேன்மேலும் தனிமனித ஆத்ம மறுமலர்ச்சிக்காக பகவான் உரைத்த சுய விழிப்புணர்வு தியான முறைகள் இவற்றையெல்லாம் நாங்கள் ஒவ்வொரு ஆடியோக்களாக மிகுந்த ஆழமாக கூறிக்கொண்டு வருகின்றோம். ஆகவே நாம் அனைவரும் பகவான் உரைப்பதாகவே ஏற்றுக்கொண்டு நான் இனி என்ற அகந்தையின்றி நீங்கள் அவருடைய உபதேச மொழிகளை உள்வாங்கினீர்களானால் மிகச்சிறந்த ஒரு உயரிய மாற்றத்தை உங்களுக்குள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அனைத்தும் நம்மிடமே இருக்கிறது எமது குழந்தைகளை. ஆகவே நான் என்கின்ற அகந்தையின்றி நம்பிக்கை பொறுமையோடு அனைத்து உபதேச மொழிகளையும் சாய் சரித்திரத்தையும் பாராயணம் செய்து கொண்டு வந்தீர்களானால் பகவானுடைய மூல ஆற்றல் உங்களுக்குள் உருவேற்றிக் கொண்டு ஒரு மிகச்சிறந்த ஒரு சத்திய பாதையை உங்களுக்கு காண்பிக்கும், வழிநடத்தும். ஆகவே இங்கே நானை இழக்க வேண்டும். நான் என்கின்ற அகந்தை அகங்காரத்தை விடுத்துவிட்டு பகவானுடைய பாத கமலத்தில் நம்முடைய அனைத்து செயல்பாடுகளையும் ஒப்படைத்துவிட்டு அமைதியாக பொறுமையோடு நம்பிக்கையின் பேரில் விசுவாசித்து காத்திருக்க வேண்டும் எமது குழந்தைகளே. ஆகவே இன்றைக்கு பகவான் சில விஷயங்களை இங்கே கூற முன்வந்திருக்கின்றார். அது என்னவென்றால், பகவான் என்றைக்குமே இதயத்தை தொட்டு சிந்தனையை மேம்படுத்தாத வார்த்தை எதையுமே பகவான் கூறியதில்லை. பகவானுடைய வழிமுறை எப்பொழுதும் அவ்வாறு இருந்திருக்கின்றது. இந்த ரீதியில்தான் பக்தர்களின் நம்பிக்கையை திடப்படுத்தினார். பகவான் காட்டிய வழியில் நடந்தால் ஆரம்ப காலத்தில் எல்லாமே சுகமாக இருக்கும். ஆனால் போக போக பாதை புதர் மூடி போய் எங்கே பார்த்தாலும் முள்ளாக இருக்கும் என்பது சிலர் ஆழமாக பகவானுடைய பிணைப்பில் இருப்பவர்கள் இவ்வாறாக நினைக்கின்றார்கள். அப்பொழுது நம் அனைவருக்கும் நம்முடைய நம்பிக்கை ஆட்டம் காணும் அளவிற்கு சென்றுவிடும். மனம் சந்தேகங்களால் அலைப்பாய்ந்து சாய் ஏன் இந்த காட்டு வழி பாதைக்கு நம்மை கொண்டு வந்தார் என்று நினைக்கும் அளவிற்கு நாம் சோர்ந்து போய்விடுவோம். இந்த சூழ்நிலையில்தான் நம்பிக்கை நிலையாக நிற்க வேண்டும். அதேபோல் சங்கடங்கள் தான் உண்மையான சோதனைகள் இருக்கின்றது. ஆகவே அசைக்க முடியாத திடமான நம்பிக்கை வேறொன்றும் வழியும் இதுவே.
ஆகவே சாய் நாமத்தை நாம் இடைவிடாமல் ஜபித்துக் கொண்டு சங்கடங்களை தைரியமாக நேருக்கு நேராக சந்தித்தால் எல்லா ஆபத்துகளும் பறந்தோடிவிடும். சாய் நாமத்தின் சக்தி அவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கின்றது எமது குழந்தைகளை. அதனை வார்த்தைகளால் நாம் விவரித்து கூறிவிட முடியாது. விவரித்து கூறினால் அதற்கு மேலாக அது அவருடைய பேராற்றல் அண்ட சராசரத்திலும் நீக்கமர நிறைந்திருக்கின்றது. ஆகவே அந்த ஆற்றலை நாம் வார்த்தைகளால் அறுதிட்டு கூறி கூறிவிட முடியாது. ஆகவே சங்கட சங்கடங்களினுள் நாம் இருக்கும் பொழுது எந்த ஒரு விஷயமும் நம் மனதிற்கு ஏற்படுவதாக இருக்காது. ஆனால் அந்த சங்கடங்களும் நம்முடைய பகவானால் விளைவிக்கப்படுவனாக இருக்கின்றது. ஆகவே எந்த ஒரு நிலையில் நாம் நம்முடைய நம்பிக்கை இழந்தாலும், ஒரு தீய சம்பவத்தை நாம் சந்திக்க நேர்ந்தாலும், நாம் அப்பொழுது அனைத்துமே பகவானுடைய பாதங்களை ஒப்படைத்துவிட்டு நாம் அமைதியாக காத்திருந்தோமேனால், நம்பிக்கையோடு இருந்தோமேனால், விரைவில் சங்கடங்களும் தேவையற்ற எதிர்மறை நிகழ்வுகளும் நம்மை விட்டு விலகி போவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே நாம் எதிலும் அமைதியும் பொறுமையும் திடமான நம்பிக்கையும் விசுவாசமும் கொண்டு பகவான் நமக்காக அனைத்தும் செய்வார், கண்டிப்பாக நமக்கு செய்யாமல் வேறு எங்கும் செல்ல மாட்டார் நம்முடைய தகப்பனானவர் என்று அந்த உயரிய நம்பிக்கையில் வேரூன்றி இருக்க வேண்டும். அவ்வாறு நாம் ஆழமாக பிணைப்பினாலும் நம்பிக்கையின் பொறுமையினாலும் இருந்தால் மட்டுமே பகவான் நமக்குரிய அனைத்து விஷயங்களையும் சிறமேற்கொண்டு ஒரு உயர்ந்த ஒரு பாதை நோக்கி, சிறந்த தீர்வை நோக்கி நாம் நம்மை அழைத்து செல்ல முடியும். ஆகவே பகவான் மேன்மேலும் அறிவுறுத்துகின்றார், எவனொருவன் தன்னையும் தன் ஆன்மாவையும் பகவானின் பாத கமலங்களில் அர்ப்பணித்து அவரிடம் சரணாகதி செய்கின்றானோ அந்த மனித உயிர்களுக்கு வேறெந்த தேவையும் எழாது என்று கூறுகின்றார். பிறகு ஒவ்வொரு மனித உயிர்களும் படித்தறிய வேண்டும் என்ற நிலை வராது. இதிகாசங்கள் வேதங்கள் எல்லாம் படித்துத்தான் பல்கி பெருக வேண்டும் என்ற தேவையும் எழாது. அவ்வாறு படித்தால் மட்டுமே ஆத்மா மறுமலர்ச்சியும் அடையாது. தனி மனித ஒழுக்கம், சத்தியம், உண்மை, நேர்மை, புறங்குறாமை, வஞ்சகமின்மை, பிற உயிர்கள் நேசித்தல், இவ்வாறாக உயர்ந்த பண்புகளோடு வாழ்ந்தால் மட்டுமே நம்முடைய ஆத்மா மறுமலர்ச்சி பெற்று உயர்ந்த ஒரு நிலையை அடைய முடியும் என்று கூறுகின்றார். மாய பொருள்களின் மீதான ஆசையோ தேவையோ கூட நம்மினுள் எழாது என்று கூறுகின்றார். ஒவ்வொரு உயிரினுடைய அனைத்து தேவைகளையும் நம்முடைய பகவானை பார்த்து கொள்வார், அவனை பாதுகாப்பார். ஆன்மீக பாதையின் ஆன்ம இலக்கினை தொட வழிவகை செய்தும் வைப்பார் பகவான். ஆனால் அது பகவானுடைய அவர் மீது நாம் வைக்கின்ற முழு முதல் அர்ப்பணிப்பாக இருத்தல் வேண்டும். எவ்வாறு பகவான் அனைத்தையும் செய்வார் என்றால், நீங்கள் எவ்வளவு ஆழமாக சத்திய அன்பினால் பிணைத்து கொண்டு எதிர்பார்ப்பினால் பூஜித்து அவர் காட்டிய உயரிய வழியில் பயணித்து நம்பிக்கை பொறுமை கொண்டு பகவான் மீது விசுவாசம் கொண்டு நாம் அமைதியாக இருந்தோமேயானால் அனைத்தும் மிக சிறப்பாக விரைவிலேயே நடக்க பகவான் வழிவகை செய்வார். ஆகவே பகவான் மீது ஒரு துளி சந்தேகமோ அல்லது ஒளிவு மறைவுகளோ பக்தனிடம் இருந்துவிட்டால் கூறப்பட்ட பலனில் எதுவும் கிடைக்காது. ஆகவே நாம் பகவான் மீது சந்தேகம் படக்கூடாது, ஆராய்தல் கூடாது. சிறு குழந்தை போன்று தாரக மந்திரமாக பகவான் நமக்கு அனைத்தும் செய்வார், நாம் செய்கின்ற விஷயங்கள் நல்லதாக இருக்கின்றது, நாம் இறை பண்புகளை கடைபிடிக்கின்றோம், ஆகவே எங்கே உயரிய பண்புகளோடு வாழ்கின்றோமோ அங்கே பகவான் வேறாக இருக்கின்றார், வேறுபட்டு இருக்க மாட்டார். ஆகவே நமக்கு கண்டிப்பாக செய்வார் என்கின்ற அந்த நம்பிக்கையும் அந்த பொறுமையும் இருந்தால் கண்டிப்பாக பகவான் கூடிய விரைவில் அனைத்து விஷயங்களையும் நமக்கு செய்து முடித்து எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் சோர்வு இல்லாமல் நாம் எளிதாகவே அந்த ஒரு உயரிய மார்க்கத்திற்கு செல்ல வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே பகவான் மேலும் கூறுகின்றார், என்பால் ஐயமற்ற அன்பு செலுத்தி உருகும் பக்தர்களுடைய வாழ்வின் அவனுடைய அந்த வாழ்க்கையின் முழுவதும் என்னுடைய மேற்பார்வையும் நான் தரும் பாதுகாப்பும் எப்போதும் இருக்கும் என்று கூறுகின்றார். பாருங்கள். ஆகவே பகவான் மேலும் கூறுகின்றார், நீ எப்படி இருப்பினும் என்ன செய்யினும் நான் உன்னுடன் இருப்பேன், உன் உள்ளும் இருப்பேன், புறத்திலும் இருப்பேன். எமக்கு உள்ளே வரவோ வெளியோ வெளியே செல்லவோ கதவுகள் தேவையில்லை. எமக்கு உருவமே கிடையாது. நாம் எங்கும் நிறைந்துள்ளோம். எம்மிடத்தில் முழுவதும் சரணடைந்து தம்முடைய செயல்களை எல்லாம் எம்மிடம் அர்ப்பணி அர்ப்பணித்து வருகின்ற அனைத்து பக்தனுடைய தேவைகள் யாவையுமே யாம் கவனித்துக் கொள்கின்றோம் என்று கூறுகின்றார். பகவான் இவ்வாறாக மிக ஆழமாக கூறுகின்றார். மேலும் கூறுகின்றார், மீ சாடே தீன் ஹாத் தேகா மத்தியே நாஹிம் சர்வ டிகானி ஆஹேம் சர்வ டிகானி மாலாக்ஷஹத் ஜா என்று கூறுகின்றார். அதாவது நான் இந்த மூணரை முழ சரீரம் அல்ல, நான் எங்கும் உள்ளேன், ஒவ்வொரு இடத்திலும் என்னை காணுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். பகவானின் கிருபையை பெற பாபாவை முழு மனதுடன் தியானித்து பகவானுக்கு பிரேமையுடன் இதயத்தை அர்ப்பணிக்க வேண்டும். எமது குழந்தைகளை பகவானிடம் பூரண சரணாகதி அடைந்தால் பகவான் உள் உங்கள் உள்ளும் புறமும் உங்கள் இல்லத்திலேயே எப்பொழுதும் இருப்பதை உணர்வீர்கள். பகவான் வேறு எங்குமே இல்லை. எங்கே முழுமையாக சரணாகதி இருக்கின்றதோ எங்கே உயரிய அன்பு இருக்கின்றதோ, எங்கே பகவானோடு ஆத்மார்த்தமாக எதிர்பார்ப்பில்லாத பூஜித்து அவரையே நமக்குள் நாமாக பாவித்து முழுமையாக சரணாகதி அடைந்த பக்தருடைய இல்லத்தில் அவர் வாசம் செய்கின்றார். இதற்கு எந்த ஒரு விதிமுறைகளும் இல்லை. ஆகவே இந்த மூல சுஷ்மத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே பகவான் மீது பக்தி வளர சீரடி பயணம், சீரடி சுற்றுச்சூழ்நிலை உதவக்கூடியதாயினும் சீரடிக்கு சென்றுதான் பகவானுடைய அருளை பெற வேண்டும் என்பதில்லை. எமது குழந்தைகளை புலனடக்கம் செய்து பகவானை பக்தியுடன் தியானம் செய்தால் அதுவே போதுமானது. பக்தன் எதையெல்லாம் பெற தகுதி படைத்திருக்கின்றானோ அவை அனைத்தையும் பகவானின் கிருபையால் நிச்சயம் பெற்றுவிடலாம். பகவானை பார்த்து கொண்டிருந்தால் போதுமானது. எமது குழந்தைகளை பார்க்க பார்க்க அவரிடமிருந்து வரக்கூடிய அந்த தெய்வீக அதிர்வில் நம்முடைய அனைத்து விஷயங்களும் ஒரு கட்டுக்குள் வந்துவிடும். நம்முடைய சொல், செயலும், மனம் ஆகியன ஒரே நேர்கோட்டில் இயங்க பெற்று நாம் நம்முடைய இக வாழ்வில் இயக்க முறைகளில் ஒரு சிறந்த வைராகியமுள்ள உயர்ந்த ஒரு உச்சமற்ற உயிராக நாம் வாழ முடியும். பிறர் நம்மை பார்த்து வியக்கும் அளவிற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டான மனிதர்களாக வாழ வைப்பார் பகவான். இது நிறைய சாய் பக்தர்களிடம் பார் பார்க்கின்ற ஒரு விஷயமாக இருக்கின்றது. ஆகவே உங்களுடைய உண்மை சரணாகதியும் ஆத்மார்த்தமான உயரிய அன்பினால் நீங்கள் பகவானோடு பிணைந்து கொண்டு சிறு குழந்தையாக அவருடைய பாத கமலத்தில் இருந்து கொண்டு அவரை பார்த்தாலே போதுமானது. ஆடம்பர பூஜைகள் தேவையில்லை எமது குழந்தைகளை. ஆகவே உங்களை நீங்கள் கவனிக்க வேண்டும். நீங்கள் உங்களை கவனித்து, உங்களுடைய செயலை கவனித்து, மனதை கவனித்து வந்தாலே பாதி பிரச்சனைக்கு நீங்களே முற்றுப்புள்ளி வைக்கிறீர்கள். உங்களுடைய உடல் மனம் வேறாகின்றது. நீங்கள் நான் என்கின்ற அந்த நிலையை விடுத்து நாமாக மாறுகின்றீர்கள். ஏனெனில் நான் என்னுடைய வேலையை கவனிக்கின்றேன். அவ்வாறு இருக்கும்போது உங்கள் வேலை வேலைக்கு உங்களுடைய செயலுக்கு நீங்கள் பொறுப்பாளி அல்ல. ஆகவே உங்களை கவனிக்கும் பொழுதெல்லாம் உங்களுடைய உயிர் சக்தி இயங்க ஆரம்பிக்கிறது. அங்கே நான் என்கின்ற சரீரம் அந்த வேலையை செய்யவில்லை, நான் வேலை செய்கிறேன் என்பதை நீங்கள் கவனிக்கிறீர்கள். அப்பொழுது சாட்சியாக இருந்து கவனிக்கும் பொழுது உங்களுடைய பிண்டம் அதை செய்கின்றது, அதை நீங்கள் கவனிக்கிறீர்கள். அங்கே நான் என்கின்ற அந்த தன்மையானது விடுபடுகின்றது. உங்கள் பிண்டம் தானே செய்கின்றது அந்த வேலையை, நீங்கள் எஜமானாக இருந்து கவனிக்கிறீர்கள். அவ்வாறு வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு கவனிக்கும் பொழுது அங்கே நான் என்கின்ற அந்த சரீரமான விடுபட்டு அந்த இடைவெளியில் இறைவனுடைய ஒரு துளியாகிய நம்முடைய உயிர் சக்தி இயங்க ஆரம்பிக்கின்றது. அங்கே குருவினுடைய பேராற்றலும் ஒருங்கிணைந்து கொண்டு நம்மை மிக சிறந்த எளிமையான வழியில் விரைவில் நமக்கு உருவேற்றி கொண்டு வழிநடத்துவார். எப்பொழுதெல்லாம் நானை விடுத்து நீங்கள் நாமாக மாறுகிறீர்களோ, உங்களை நீங்கள் கவனித்துக் கொண்டு செயலையும் மனதையும் கவனிக்க கவனித்துக் கொண்டு இருக்கிறீர்களோ, அப்பொழுதெல்லாம் உடலும் மனமும் வேறாகின்றது. ஆகவே அங்கே உங்களுக்குள் இருக்கின்ற உயிர் சக்தியானது உங்களை வியாபித்து இயக்க ஆரம்பிக்கின்றது. இந்த நிலையில் எளிதாகவே நீங்கள் இறையோடு இறையாகவே மாறிப்போவீர்கள். உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையான அந்த தொடர்பானது துண்டிக்கப்பட்டு நீங்களும் பிரபஞ்சமும் நீங்களும் இறையும் வேறல் என்பதை நீங்கள் உணர்ந்து பரவசப்படுவீர்கள். வாழ்வை தியானமாக ஆக்கிக்கொள்ள முடியும். ஆகவே உங்களை நீங்கள் கவனிக்கும் பொழுது மட்டுமே அது நிறைவு பெறுகின்றது. நானை இழந்து நாமே பெற வேண்டும். அங்கே நானை இழப்பது என்பது மிகவும் கடினமான ஒன்று. உங்களை கவனிக்கும் பொழுது, உங்களை நீங்களே கவனிக்கும் பொழுது மட்டுமே, உங்கள் செயலை கவனிக்கும் பொழுது, எண்ணங்களை கவனிக்கும் பொழுது என்ன விடுதலை, எண்ணங்களற்ற தன்மையை அடைய முடியும். அங்கே வெறுமை ஏற்படும். அப்பொழுது எந்த ஒரு எண்ண அதிர்வுகளும் உங்களை இயக்காது. நீங்கள் நிகழ்காலத்தில் சந்தோஷமாக மிக ஆழமாக உங்களால் பிரயாணம் செய்ய முடியும். நிறைய எண்ணங்கள் இருந்தால் மட்டுமே அந்த எண்ணங்கள் உங்களை ஆர்ப்பரித்துக் கொண்டு பல்வேறு வழிகளில் உங்களை திசை திருப்பும். அப்பொழுது உங்களுடைய சக்தியானது வீணாக செயல்படும். இங்கே இப்பொழுது எண்ணங்களை நீங்கள் துறந்து விட்டீர்களானால், அதனுடைய அதிர்வு முழுவதும் நீக்கிவிட்டீர்களானால், நீங்கள் உங்களுடைய முழு முதல் கவனமும் நிகழ்காலத்தில் மட்டுமே இருக்கும். அப்பொழுது நீங்கள் உங்களுடைய செயலை மிக விரைவாக, வீரியமாக, முழு முதல் தன்மையோடு செயல்பட முடியும் என்பதை பகவான் உணர்த்துகின்றார். ஆகவே பகவானுடைய அனைத்து விஷயங்களையும் ஆழமாக கேளுங்கள். மேலும் கூறுகின்றார், பக்தர்களுடைய நலனுக்காக ஞானிகளும் சாதுக்களும் சத்குருக்களும் கடினமான சோதனைகளை கூட தாங்களே தாங்கி பிறருடைய கர்ம வினைகளை கூட போக்கி நற்பேறு அளிக்க வல்லவர்களாக திகழ்கின்றார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். சில சமயம் இவர்களை போன்ற சத்குரு வாழ்ந்த காலத்தில் நாம் இல்லையே என்ற மனம் இயங்குகின்றதல்லவா? ஆனால் அவர்கள் இன்னும் நம்முடன் தான் இருக்கிறார்கள் என்பது குழந்தைகளை நான் அதை பலமுறை உணர்ந்திருக்கின்றேன். ஆகவே பகவான் உயிரோடு இருக்கின்றார், உலாவிக் கொண்டிருக்கின்றார், உங்கள் கூடவே இருக்கிறார் என்பது குழந்தைகளை இதனை நீங்கள் உணர்ந்து நானே எடுத்து பாருங்கள். அவரோடு உயிரிய அன்பினால் பிணைந்து கொண்டு குழந்தையாக மாறிப்போங்கள், கலந்து கரைந்து விடுங்களேன். அப்பொழுது பாருங்கள், உங்களை உங்களை பேர் சொல்லி கூப்பிடுவார். எமது குழந்தைகளை உங்கள் அருகிலே இருந்து கொண்டு உங்களை அழைத்துக் கொண்டே இருப்பார், சில விஷயங்களை கூறிக்கொண்டே இருப்பார். நீங்கள் சுய விழிப்புணர்வோடு உங்களை கவனித்துக் கொண்டு உங்களுடைய உடல் மனதினுடைய இயக்கத்தன்மையை விடுத்துவிட்டு நீங்கள் நாணை இழந்தால் பகவானுடைய பேராற்றல் உங்கள் கூடவே எந்நேரமும் பயணிக்கும் எமது குழந்தைகளை. இது வந்து கம்ப சூத்திரம் கிடையாது. பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் ஒரு தாந்திரிகமோ மாந்திரிகமோ பெரிய வழிபாடுகள்லாம் வராது. உங்களை நீங்கள் கவனிக்க வேண்டும். இது மிக சிறந்த எளிமையான, அதே சமயத்தில் வலிமையாக உங்களை மிக விரைவில் உயர்ந்த ஒரு தன்மையை நோக்கி பயணிக்க வைப்பதற்காக உங்களுடைய ஆத்ம மனமலர்ச்சி அடைந்து பிறவா நிலையை கூட எய்துவதற்கான உரிய அஸ்திவாரமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆகவே நம்மை நாம் கடந்து செல்வதே ஆன்மீகம் என்பதாகின்றது. நம்மை நாம் கவனித்து நம்முடைய குறைகளை நிவர்த்தி செய்து கொண்டு பண்படுத்தி கொண்டு சக உயிரை நேசித்து உயர்ந்த இறை பண்போடு வாழ்வதை வாழ்ந்து நாம் மிகச்சிறந்த கர்ம யோகியாகவும் வாழ்வதற்கு இந்த உயிரே தன்மையானது நமக்கு உதவிகரமாக இருக்கின்றது. ஆகவே உயிரே பண்போடு வாழும்போது மட்டுமே நம்முடைய சித்தம் தெளிவாக இருக்கும். ஆகவே அவர்கள் எங்குமே நம்மை விட்டு அகலவில்லை. உயிருடனே இன்ற அளவரை இந்த கணம் வரை இருக்கிறார்கள். நம் உள்ளத்தில் மட்டுமே வைத்திருக்கிறார்கள். நாம் எத்தனையோ சோதனைகளை சந்திக்கிறந்தாலும் அதை அவர்கள் உடைத்து நமக்கு விடுதலை அளிப்பதை உணரலாம். அவர்கள் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் இன்றளவும் நிச்சயமாக உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஐயமில்லை. யாரெல்லாம் பகவான் மீது மிகுந்த நம்பிக்கை விசுவாசம் கொண்டு பகவானை இடைவிடாது பூஜித்து உறைந்து அவருடன் கலந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு பகவான் நிச்சயமாக இன்றளவும் இருக்கின்றார் என்கின்ற அந்த உயரிய தன்மையை உணர்த்தி கொண்டே இருக்கின்றார். ஆகவே இங்கே எதுவும் தேவையில்லாத பொய் வார்த்தைகளை கூறிவிட நாங்கள் இயலவில்லை. அனைத்து விஷயங்களும் பகவானுடைய நேரடி பார்வையில் அவர் எனக்கு உணர்த்தின, நான் உணர்ந்த உறைந்து போன விஷயங்களை மிக ஆழமாக நாங்கள் கூறிக்கொண்டு வருகின்றோம். ஆகவே இங்கே வார்த்தை ஜாலங்கள் தேவையில்லை. நீங்கள் கேட்பது நான்கு பேராக இருந்தாலும் நீங்கள் நாணை இழந்து மிகச்சிறந்த ஒரு குரு குருவின் தன்மைக்கு நீங்கள் உயர்ந்து மேன்மேல் நான்கு பேருக்கு நீங்கள் உபதேசம் செய்யக்கூடிய அளவிற்கு உயர வேண்டும் என்பதற்காகத்தான் அனைத்து விஷயங்களையும் நாங்கள் எந்த ஒரு தேவைகளையும் தாண்டி எதிர்பார்ப்பையும் தாண்டி நாங்கள் உரைத்து கொண்டு வருகின்றோம். ஆகவே உங்களில் நான்கு பேர் நீங்கள் பகவானோடு நெருங்கி இன்னும் உங்களுடைய ஆத்ம மனவளர்ச்சி அடைவதற்குரிய அனைத்து தகுதிகளையும் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அனைத்து விஷயங்களையும் மிக ஆழமாக உரைக்கின்றோம். ஆகவே எங்களுக்கு அதிகமான நண்பர்கள் கேட்காவிட்டாலும் கேட்கின்ற உங்களில் நீங்கள் உங்களை உங்களுடைய அகந்தை இழந்து இந்த அனைத்து விஷயங்களையும் அனைத்து ஆடியோக்களையும் கேட்டு உள்வாங்கி நீங்கள் உயர்ந்த ஒரு உச்சமற்ற உயிராக பரிணமிக்க வேண்டும் என அதனை அதனையே பகவானிடம் வேண்டுகிறேன். ஆகவே நீங்கள் அனைவரும் மேன்மேலும் பகவானுடைய சமூகத்தில் அவருடைய உபதேச மொழிகளை உள்வாங்கி அதை வார்த்தைகளாக ஏற்றுக்கொள்ளாமல் அதில் உள்ள மூலசூட்சுமத்தை புரிந்து கொண்டு அதன்படி வாழ முயற்சிக்க வேண்டும். அதுவே பகவான் எதிர்நோக்குகின்றார், அதுவே வழிபாடு என்று கூறுகின்றார்.
பகவான் கூறிய அனைத்து உபதேச மொழிகளும் நன்றி கூறி அவருடைய பாதையில் நாம் இறை பண்புகளோடு வாழ்ந்து பகவானுடைய குழந்தைகளாக இருப்பதற்குரிய தகுதிகளை வளர்த்துக் கொள்வோம். ஆகவே பகவான் நமக்கு உணர்த்திருக்கின்ற அனைத்து உபதேச மொழிகளுக்கும் நன்றி கூறி மீண்டும் மீண்டும் சாயை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவரம் அனைவரும் துணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. நன்றி, வணக்கம்.
சாய் சாய்.